வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்குல ஜாதகத்தையும் அதன் விளக்கங்களையும் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ஒன்பதாவது ஜாதகம். அதாவது ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பிறந்த ஜாதகத்தோட பலன்கள்லாம் பார்க்கலாம். கிட்டத்தட்ட இருபத்தேழு வயசை நீங்க பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில நீங்க பிறந்திருப்பீங்க அப்படிங்கிறதையும் நினைச்சுக்கோங்க. ஷோஷா தாத்தி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பூரட்டாதி நட்சத்திரமும் இந்த பலன்களும் பொருந்தும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரி, வளர்பிற துவாதசி திதியில நீங்க பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி அவிட்ட நட்சத்திர கும்பராசியிலையும் அதிர்ஷ்ட புள்ளி சதய நட்சத்திர கும்பராசிலையும் ரெண்டுமே கும்பத்துல தான் அமையுது. அப்பனா இந்த உத்தரட்டா இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு, அதாவது மீனராசியில பிறந்த உங்களுக்கு கும்பராசி லாபத்தையும் ஆஹ், அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பா இருப்பாங்க. அப்பனா கும்பராசிக்காரங்க உங்களுக்கு பயன்படுவாங்க, ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு உதவுவாங்க அப்படிங்கிறதையும் நீங்க எடுத்துக்கலாம். சரி, மீன ராசிக்கு சந்திராஷ்டம ராசி என்ன அப்படின்னா துலாம் ராசி தான் சந்திராஷ்டமமா அமையக்கூடிய அமைப்பு. பூரட்டாதி நட்சத்திர குருவோட சாரத்துல பிறந்த நீங்க, தசாபுத்தியில பிறந்த நீங்க, அடுத்தது சனி தசையையும் பத்தொன்பது வருஷம், அடுத்து புதன் தசை பதினேழு வருஷமும் இப்போதைக்கு அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அப்போனா இப்போ புதன் தான் ஓடிட்டு இருக்கும். புதன் ஒன்னாவே காதலுக்கு சொந்தக்காரங்க, விரும்புவீங்க, எதையா இருந்தாலும் அழகை விரும்புவீங்க, பெண்களை விரும்புவீங்க, சில பேர் ஆண்களையே விரும்புவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் ஓடிக்கிட்டு இருக்க புதன் தான். அப்போனா காதல்காரகன், வசீகர பேச்சு, ரெட்டத்தன்மைக்கு உண்டான பேச்சு, மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய பேச்சு, இது எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சரி, புதன் தசை ஓடிச்சு அப்படின்னு சொன்னால் விருச்சிக லக்னமும் கும்பலக்கணமும் ரொம்ப அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதையும் கூட எடுத்துக்கலாம். இது கால சர்ப்பதோஷத்தில் உட்கார்ந்துருக்கு, சனி மட்டும் வெளியே போயிருக்காரு, ஒரு நீச்சமாகி உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிற காரணத்தினாலையும், அவர் வக்கரமாய் போய் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா அவன் ராகு கேது போலவே செயல்படுவான் அப்படிங்கிற காரணத்தினாலையும் இது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த லக்கணம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு இருக்குது. சரி, இந்த லக்கணத்தில் பாதிக்கப்பட்டவங்க என்ன மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், ஒன்று கணவன் மனைவிக்கு இடையில வேண்டாத சங்கடமும் பிரச்சனையும் பிரிவும் போய் முடியலாம். இல்லைன்னா வேலை விஷயமா வெளியூரோ வெளிநாடோ போயிட்டா ஃபோனில் பேசினா சந்தோஷம் பிரியமாக இருக்கக்கூடிய அமைப்பு. இல்லைன்னா கடன் நோய் சம்மந்தப்பட்டதோ, வம்பு வழக்கு பிரச்சனை, இல்லை போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் சம்மந்தப்பட்டதோ, சில பேர் பார்த்தீங்கன்னா மருத்துவ மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகக்கூடிய தன்மையோ, இதனால் ஆஸ்பத்திரி விரயத்தை கொடுக்கக்கூடிய தன்மையோ, இதெல்லாம் ஏற்படுங்க. அப்போனா இந்த இதுக்கு முழுசாக நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த ரெண்டு லக்கணத்துக்காரங்க தான் நூறு சதவீதம் பாதிப்புக்கு ஆளாவாங்க. இந்த லக்கணத்துக்காரங்க மட்டும் இப்போதைக்கு கவனமாக இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? வண்டி வாங்கணும், டிரைவிங் சம்மந்தப்பட்ட தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும். கட்டடம் சம்மந்தப்பட்டது, கட்டட பொருட்கள் வாங்கி விற்கிறது, நிலம் சம்மந்தப்பட்டது, நில சம்மந்தப்பட்டதை வாங்கி விற்கிறது, இதெல்லாம் லாபத்தை கொடுக்கும். சில சமயம் இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை, உங்களுக்கு சுயலம் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்புக்கு போயிடும். விந்தணு நீர்த்து போகக்கூடிய தன்மையும், உங்களோட வயசுல மூத்த பெண்களோட சில சமயம் சகவாசம் ஏற்பட்டு அதனால அவங்களோட தாம்பத்திய வரைக்கும் இழுத்துட்டு போகக்கூடிய தன்மையும் ஏற்படும். மனைவி உங்களை விட்டே கொடுக்க மாட்டா, அந்த அளவுக்கு மனைவி அமையக்கூடிய அமைப்பு. நீங்க நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரன், அழகுக்கு சொந்தக்காரன் தான்.
சரிங்களா? புத்திசாலித்தனம் இயற்கையிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு. உங்களுக்கும் நரம்பு பிரச்சனை கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு. சில சமயம் சில பேர்த்துக்கு தலையில் அடிபட வேண்டிய சூழ்நிலையும் இது கொடுக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா நாளைக்கு மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய சு யோகம் சுத்தமாக இல்லை. நீங்கள் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் நல்லா இருக்கும். நீங்கள் இதயம் மாற்ற அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கக்கூடிய தன்மையும் நல்லா இருக்கும். பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகள் இதுதான். இது மருத்துவத்துறையில நீங்கள் இருந்தாலும் சில சமயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா எந்த மெடிசினாலையும் இதை சரி பண்ண முடியாத சூழ்நிலையும் இருக்குங்க. இது அது சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்ல லாபத்தை கொடுக்கும், உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஒற்றை தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். சில சமயம் கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். தலைக்கணம் எப்பயுமே பெண்களாகிய உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ரொம்ப நல்ல பிள்ளை அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரிங்க தான் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். ஆட்சியில் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறது உங்களுக்கு வலு சேர்க்கும், ஆயுள் பலத்தை கூட்டும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சந்தை கையால் கொடுத்து வாங்குறதும் உங்களுக்கு செல்வ செழிப்பை கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் தான் உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்பு. சரி, கோச்சார ரீதியாக எங்களுக்கு அதாவது ஏதாவது பலன் உண்டா அப்படின்னு கேட்டால், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதை எடுத்தீங்கன்னா நல்ல லாபத்தை இப்போதைக்கு கொடுக்கும். பழைய வீடு சம்மந்தப்பட்டதை வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு பின்னும் பெறவும் நல்ல பயன்பாடை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு, சரிங்களா? உங்களுக்கு இந்த ஜாதக ரீதியாக வேறு எது தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.